சாரதாமாவோட ஆட்டத்தை காவேரி அடக்கணும். கண்டிப்பாக விஜய்க்கு ஆதரவாக காவேரி வந்து எல்லார் முன்னாடியும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, சாரதாம்மா ரொம்பவே ஓவராக தான் ஆட்டம் போட்டுட்ருக்குறாங்க. இப்படி அவங்க பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. சரி, விஜய் பண்ணுறத பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விட்டுருந்துருக்கலாம். ஏன்னா காவேரிக்கும் விஜய்க்கும் இன்னுமே பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி அந்த உறவு இருக்க தான் செய்யுது. அவங்க வந்து சட்டப்படி பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான். இது வந்து சாரதாமாக்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஆனாலுமே அவங்களோட வீண் பிடிவாதத்தினால இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்குது ரொம்பவே தப்பு. அதை விட காவேரி வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை அதை விட ரொம்பவே வந்து தப்புனே சொல்லலாம். கூட சில விஷயங்களை சாரதாம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சாரதாம்மா அதை எதையுமே ஏற்றுக்க மாட்றாங்க. இங்கே ரொம்ப தான் ஓவராக பேசிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் இதனால ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு நிற்கிறாரு. இங்கே காவேரி கிட்டே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, உங்கள் அம்மாவை சவுண்டு விடாமல் அமைதியாக இருக்க சொல்லு, எதுக்கு இப்படிலாம் ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி சோ இவர் ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவங்க என்ன பண்ணதுனே தெரியாமல் வந்து முழிச்சிட்டு நின்று இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு மறுபடியுமே வந்து இங்கே சந்தன கிண்ணத்தை எடுத்து, காவேரி வா, நம்ம முறையை நம்ம செய்கிறது தான் கரெக்டு, சரியா வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இங்கே மறுபடியுமே பார்த்தீங்கன்னா இந்த சாரதா இருந்துக்கிட்டு அந்த சந்தன த கிண்ணத்தை பார்த்தீங்கன்னா பிடுங்கி தட்டி விட்றாங்க. இங்கே பாருப்பா, உனக்கெல்லாம் ஒரு டைம் சொன்னால் புரியாதா, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா, உன் சவகாசமே வேணான்னு சொல்லிட்டு தானே நாங்கள் எல்லா பேரும் வந்து இங்கே வந்து இருக்கிறோம், அப்படி இருந்து நீ இப்படி எங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறது நியாயமா? ஒரு விசேஷம் நடக்குது, அந்த இடத்துல வந்து சந்தோஷமாக தான் இருக்கணும், இப்படிலாம் வந்து சண்டைலாம் போட்டுட்டு இருக்கக்கூடாது அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, நான் என்னங்கத்த பண்ணேன், நான் என்ன சண்டை போட்டேன் பிரச்சனை பண்ணேன், நான் என்னோட உரிமையையும் கடமையையும் வந்து நான் செய்கிறேன், என்னோட உரிமையை வந்து நான் எப்படி விட்டு தர முடியும், என்னதான் இருந்தாலும் வந்து காவேரி என் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லிட்டு ஆயிடுமா அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து சாரதாம்மா இருந்துக்கிட்டு, காவேரி ஒன்றும் உன் பொண்டாட்டி கிடையாது சரியா, அதை புரிஞ்சுக்கோ. சாரதாம்மா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க, இதுக்கப்புறமும் வந்து நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துட்டு இங்கே ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாரும் முன்னாடியும் இங்கே பாருங்கள், எல்லாருமே கேட்டுக்கோங்க, இந்த பச்சை சுடிதார் போட்டிருக்கிறாளே இந்த காவேரி, இவ தான் என்னோட பொண்டாட்டி, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் மனசார வந்து காதலிக்கிறோம், ஆனால் வந்து பெரியவங்க வந்து எங்களை வந்து இப்படி பிரித்து வச்சுட்டாங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இங்கே மாமா மாமிக்கு இது மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. என்ன என்ன சொல்கிறா இவன், என்னது காவேரி வந்து பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாமி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த நம்மக்கிட்ட மறைச்சி என்னன்னா விளையாட்டுத்தனம் பண்ணியிருக்கிறான் அந்த விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு நீங்களே நியாயத்தை சொல்லுங்கள், காவேரி என் பொண்டாட்டினா பொண்டாட்டியோட தங்கச்சிக்கு எனக்கு வந்து சீர்வரிசை செய்கிறதுக்கு உரிமை இல்லையா, சொல்லுங்கள், நியாயத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையுமே வந்து கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு விஜய் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா, ஏன்பா பிரச்சனையை நீ பெருசாக்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னங்க தாத்தா நான் பெருசாக்குறேன், ஆ எனக்கு அப்படியே எவ்வளோ அசிங்கமாக இருக்குது, எதுக்காக இப்படி சார அத்தை இப்படிலாம் பண்ணிகிட்ருக்குறாங்க, இங்கே பாருங்கள் அத்தைன்னு சொன்னால் கூட வந்து இவங்களுக்கு பிடிக்க மாட்டுது, எத் என்ன தான் நான் சொல்ல சொல்லுங்கள், அத்தை அத்தையை அத்தைன்னு தானே சொல்ல முடியும் அந்த மாதிரி விஜய் வந்து சொல்கிறாங்க. விஜய் நீ எதுவுமே பேசாத, நான் வந்து முன்னாடி சொன்னது தான், உன்னை நான் என்ன சொன்னேன், இதெல்லாம் வேணாம்ப்பா இப்போதைக்கு, பின்னாடி எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே சொன்னேன், நீ இப்படி தேவையில்லாமல் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனைலாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அது எப்படி தாத்தா, அதெல்லாம் வந்து என்னால் பின்னாடி முன்னாடிலாம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது, கரெக்டான டைமில் பண்ண வேண்டியதை பண்ணணும், இல்லைன்னா வந்து காவேரிக்கு என்ன மரியாதை, காவேரி இருந்துக்கிட்டு ஃபீல் பண்ண மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே சாரதா அம்மா இன்னுமே பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகுறாங்க. என்னதுப்பா உன் காவேரி, உன் காவேரிலாம் கிடையாது சரியா, காவேரி என் பொண்ணு மட்டும்தான், ஃபஸ்ட்டு வந்து உனக்கு பேசுகிறதுக்கு எந்த உரிமையுமே கிடையாது, உன்னை யார் இங்கே வர சொன்னா, எதுக்காக நீ வந்து இப்படி வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியலை. இதோ இந்த இருக்கிறாங்களே பெரியவங்க, ஐயா நீங்கள் என்னென்னமோ வந்து பேசுனீங்க, சப்போர்ட் பண்ணிலாம் பேசிகிட்டு இருந்தீங்க, இந்த பாருங்க இதுதான் உங்கள் பேரனோட லட்சணம், இவரெல்லாம் எப்போதுமே திருந்த மாட்டார், இந்த இருக்கிறாளே இவ கூட பெரிய வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தா இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண மாட்டார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க மொத்த பிரச்சனையும் பண்ணிட்டு இருக்கிறாரு. சரி நான் தான் பிடிக்கல போங்கன்னு சொல்கிறேல, அமைதியாக போயிட வேண்டியதானே, அதை விட்டுட்டு எதுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா விஜயை அவமானப்படுத்துகிற மாதிரியே சாரதாம்மா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்து இருந்து பார்க்குறாங்க. காவேரி இருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ரொம்பவே கோவப்பட ஸ்டார்ட் ஆயிடுறாங்க. ஏம்மா கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா, எதுக்காக இப்படி வந்து நீ வந்து கத்திக்கிட்டு இருக்கிற, நீதாம்மா வந்து பிரச்சனையை பெருசாக்கிட்டு இருக்கிற அந்த மாதிரி வந்து நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. ஓ என்ன அவன் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் அப்புறம் என்ன, அவர் சொல்கிறது கரெக்டு தானே, இன்னும் எங்களுக்குள்ளே வந்து எதுவுமே முடியலைல, நானும் அவரும் வந்து புருஷன் பொண்டாட்டி தானே, சொல்லு, அவர் பண்ணுறதை பண்ணட்டும்னு சொல்லிட்டு நீ விட வேண்டியதானே, அதை விட்டு ஏன் இப்படிலாம் வந்து நீ வந்து அவர் எல்லார் முன்னாடியும் வந்து அசிங்கப்படுத்தி இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறது உனக்கே வந்து சரியாப்படுதா உன் மனசுக்கு அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா சரி சரி நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் புருஷன் பொண்டாட்டியே வந்து சந்தோஷமாக பண்ணுங்கள், பண்ணுறதெல்லாம் பண்ணுங்கள், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாரதாம்மா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே அங்கே உள்ளவங்களாம் இருந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா வந்து சத்தம் போடுறாங்க. எங்கள் ஹவுஸ் ஓனர் இங்கே மாமா மாமி கூட வந்து ஏம்மா எங்களுக்கு கூட தெரியாது விஜய் காவேரி வந்து ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு சொல்லிட்டு, உண்மையாகவே விஜய் தம்பி பண்ணுறது வந்து சரிதானம்மா, கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்கள், நாளை பின்ன வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ சேரும்போது இது ஒரு சங்கடமாக இருக்கும்ல அவங்களுக்குள்ள, இந்த டைமில் வந்து பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து பேசுகிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, ப்ளீஸ் தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் எதுவும் பேசாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து நடந்த பிரச்சனையெல்லாம் தெரியாது. இவர் எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணாருன்னு சொல்லிட்டு இங்கே உள்ளவங்க பல பேருக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தால் யாருமே இவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாரதாம்மா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரனோட அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எவ்வளவோ பொறுமையாக இருந்து பார்த்தாங்க. இங்கே சாரதாம்மா பண்ணுறது ரொம்பவே ஓவராக இருக்கனால அவங்க இருந்துக்கிட்டு அவங்களுமே ஒரு பக்கம் கத்துறாங்க. இங்கே பாருடி சாரதா, நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற? இப்படி நம்ம வீட்டு மாப்பிள்ளையே எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்தி இருக்கிறது அசிங்கப்படுத்திட்டு இருக்கிற என்ன இதுதான் வந்து என் தம்பி உனக்கு சொல்லி கொடுத்தானா? அந்த புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே தான் சண்டை இல்லாமல் இருக்குது. அவங்களும் அவங்க இன்னைக்கு பிரிஞ்சிருக்கிறாங்க, நாளைக்கு வந்து சமாதானமாகி சேர்ந்துக்குவாங்க. ஆனால் நீ வந்து இந்த இந்த விஷயத்தில் தலையிடுறது ச சரியா? நீ பண்ணுறது ரொம்பவே தப்பு சாரதா, எனக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனோட அம்மா பார்த்தீங்கன்னா சாரதாவை வந்து பார்த்தீங்கன்னா கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகுறாங்க. அண்ணி நீங்கள் அமைதியாக இருங்க, உங்களுக்கு தெரியாது, இப்போ நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறீங்க, ஆனால் நடந்த விஷயம் உங்களுக்கு எதுனாலும் தெரியுமா? அவர் என்ன வேலை பார்த்தான்னு சொல்லிட்டு தெரியுமா? அந்த விஜய் காவேரியோட கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க சாரதாம்மா. அப்படி என்ன தான் அவர் பண்ணார் சொன்னால் தானே தெரியும். நீ இவ்வளோ கோவமாக இருக்கிறதுக்கு என்ன ரீசன்? அந்த பையன் வந்து என்ன தான் தப்பு பண்ணிட்டு இருக்கட்டும், இப்போ வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கான் வந்துட்டான் சரியா, வந்தவங்களை வந்து இந்த மாதிரிலாம் வந்து அவமானப்படுத்தக்கூடாது, இது வந்து நம்ம பண்பாடே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரனோட அம்மா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் என்னால் வந்து ஏற்றுக்க முடியாதுங்க அத்தை, எனக்கு ஏன்னா இவர் பண்ண தப்பு அந்த மாதிரி, கண்டிப்பாக வந்து இவர் செய்கிற அந்த சீர் எதுவுமே எனக்கு தேவையில்ல, அவரே அவரே வந்து எடுத்துக்க எடுத்துகிட்டு போகட்டும் திரும்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே எவ்வளவோ குமரனோட அம்மா பேசி பார்க்குறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த சாரதாம்மா வந்து அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் இருந்துகிட்ருக்குறாங்க. இங்கே குமரனோட அம்மாவுக்கும் இங்கே சாரதாம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் ஆகுது. இந்த பக்கம் குமரனோட குமரன் இருந்துக்கிட்டு, அம்மா கொஞ்சம் நீ அமைதியாக இருமா, நீ வேற எதுக்குமா ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிகிட்டு இருக்கிற, இங்கே வா, உங்ககிட்ட தான் நான் சொன்னேன்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் சொல்கிறேன் அந்த மாதிரின்னு, அதுக்குள்ளேயும் இந்த மாதிரி நீ பண்ணிகிட்டு இருக்கிறே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் வந்து இங்கே குமரனோட அம்மாவை இழுத்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பிரச்சனை ரொம்ப பெருசாகிடும், விசேஷம் நடக்கிற வீட்டில் வந்து சந்தோஷம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு, விஜய் நாங்கள் முக்கியமாக இல்லையா உனக்கு, அதை மட்டும் சொல்லு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன தாத்தா இது கேள்வி இந்த டைமில் கேட்குறீங்க, நீங்கள் எனக்கு எப்போவுமே முக்கியம்தான் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்களுக்கு ரொம்பவே அசிங்கமாக இருப்பா இருக்குப்பா, நீ இப்படிலாம் அசிங்கப்படுறது வேணாம்ப்பா, வா நம்ம போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் பிடிவாதமாக இருக்கிறாரு நம்ம விஜய். என்னாலலாம் வர முடியாதுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இங்கே பாருப்பா, நீ வரலைன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும், உனக்கு எனக்கு இருக்கிற உறவே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே தாத்தா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் வந்து இங்கே விஜய் வந்து தாத்தா சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு இனியும் இங்கே இருக்கிறது வந்து பைத்தியக்காரத்தனம், இந்த சாரதாம்மா வந்து இப்படிலாம் மனசே மாற மாட்டாங்க சீக்கிரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு வந்து நம்ம விஜய் தாத்தா பாட்டியோட போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் போனதுக்கப்புறம் இந்த சாரதாம்மா வந்து எதுவுமே நடக்காத போல் பார்த்தீங்கன்னா சடங்குகளெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் வந்து விசேஷத்தில் இருக்கிற சில பேர்லாம் வந்து இந்த பொம்பளை என்ன பொம்பளை இப்படி வந்து இப்போ இருக்கிறாங்க, அந்த பையன் உண்மையாகவே பாவம், அந்த பையன் எவ்வளோ தூரம் பாசம் வச்சுருந்தா எவ்வளோ அவமானப்பட்டும் இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசு இல்லாமல் போவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து யமுனா, நிவின், குமரன், கங்கை எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முறைப்படி வந்து எல்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. காவேரி கண்டிப்பாக வந்து விஜய்க்காக வந்து பேசணும். ஏன்னா விஜய்க்கு காவேரி சப்போர்ட்டு உண்மையாகவே ரொம்பவே முக்கியம். அவர் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருக்கிறது என்ன க நியாயம்? காவேரி இப்படிலாம் அமைதியாக இருக்கிறது ரொம்பவே தப்பு. கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல நம்ம காவேரி விஜய்க்காக பேசணும். பார்க்கலாம், வெயிட் பண்ணு. இதுக்கப்புறம் பார்த்து பார்த்தீங்கன்னா அம்மா அம்மா முக்கியம், ஆட்டுக்குட்டி முக்கியம், அவங்களோட சம்மதம் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இப்படி அம்மா சாரதாம்மா பின்னாடியே திரிஞ்சிட்டு இருந்தா இங்கே விஜய் வந்து இவங்களுக்காக எதுவுமே பண்ணக்கூடாது. காவேரி வரப்போ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடக்க போது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, tata, bye bye.